Welcome to Muthulakshmi Kathiresan village lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடும்ப பெண்கள், ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டில் வந்து எப்படி சிக்கனமாக இருக்கலாம், சிக்கனமாக இருந்தால் தான் நம்மளால் சேமிக்க முடியும். சில நேரம் நம்ம சிக்கனமாகவும் சில நேரம் கஞ்சத்தனமாகவும் இருக்கலாம், தப்பில்லை. அப்படி இருந்தோன்னா தான் நம்மளுடைய சேமிப்பு நம்மளுக்கு வளர்ந்துட்ருக்கும். நம்ம சேமித்தா தான் நம்மளுடைய எதிர்காலம் வந்து எப்பயுமே நிம்மதியாகவும் சிறப்பாகவும் இருக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெண்கள் வந்து எப்பயுமே நம்ம பார்த்து பார்த்து தான் செலவு பண்ணுவோம். அப்படி இருந்தால் கூட நம்மளுடைய மந்த்லி பட்ஜெட்டில் எப்பயுமே ஒரு பற்றாக்குறை இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த பற்றாக்குறை வந்து தீர்ந்து அது சேமிப்பாகவும் மாறணும் அப்படின்னா நம்மளோட செலவுகளை திட்டமிட்டு எப்போதும் சிக்கனமாக தேவைக்காக மட்டுமே செலவு பண்ணணும். அதாவது பிடிச்ச பொருட்களுக்குன்னு சொல்லிட்டு செலவு இல்லாமல் நம்மளுக்கு தேவையான பொருட்களுக்கு மட்டும் நம்ம செலவு செய்யணும். பெண்கள் வந்து எப்போவுமே சிக்கனமாக செலவு பண்ணுறவங்களாக தான் இருப்போம். ஆனால் நம்மளையும் அதிகமாக செலவு பண்ண வைக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குங்க. ஆமாம், நமக்கே நமக்கான நம்மளோட கிச்சன். நம்மளோட கிச்சனில் தான் நிறையா பொருட்கள் வேஸ்ட் ஆகும். அது மூலம் நிறையா நம்மளுடைய பணம் விரயமாகும். அதே மாதிரி தேவையில்லாத பொருட்கள் வந்து நம்மளுக்கு பிடிச்ச பொருட்களாக, ஏன்னா கிச்சன் தான் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால கிச்சன் வந்து நம்ம ஏரியா, அதனால நம்ம என்ன செய்வோம், அங்கே அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ஆக்குறதுக்காக நம்மளுடைய ஆசைக்கான பொருட்கள் நம்ம பார்த்து பார்த்து இது நல்லா இருக்கும், அது நல்லா இருக்கும், நம்ம ஒவ்வொரு பொருளாக பார்த்துட்டே இருப்போம். எல்லா பொருளுமே அழகாக தான் இருக்கும். நம்ம வாங்கி கிச்சனை விட நம்ம அங்கே இருக்கிற பொருட்கள் வந்து நிறைய இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுக்கு என்ன தேவையோ தேவையான பொருட்கள் மட்டும் வாங்கணும். அதை விட அடுத்து நம்மளை அதிகமாக செலவு பண்ணுற இடம் காலையில் எழுந்த உடனே நம்ம மளிகை கடைக்கு போவோம் இல்லையா, அது அந்த மளிகை கடைக்கு போனோன்னா பால் பாக்கெட் மட்டும் வாங்குற மாதிரி இருக்கணும். காய்கறிகள் எல்லாமே நம்மளோட வார சந்தையில் நம்ம வாங்கிக்கிறணும். அதே மாதிரி மிளகு, சீரகம் இந்த மாதிரி மளிகை பொருட்கள் எல்லாமே 3 மாதம் 2 மாதத்துக்குன்னு ஒரு தடவை வாங்கிக்கிறணும். அப்போ வந்து நம்ம பொருட்கள் நிறையா இருக்கும். பொருட்கள் நிறையா இருக்கும் பொழுது நிறைய போட்டு செலவு பண்ணிடாமல் என்ன அளவு தேவையோ அதை நம்ம கரெக்டாக சிக்கனமாக செலவு பண்ணோம்னா, நம்ம 2 மாதத்துக்கு பொருட்கள் வாங்கினோம்னா கண்டிப்பாக 2.5 மாதம் 3 மாதம் பக்கத்தில் பொருட்கள் வந்துடும். அதனால நம்ம ஒரு தடவை 3 மாதத்துக்கு ஒரு தடவை பலசரக்குக்கு செலவு பண்ணால் போதும். அதே இது வந்து நம்ம டெய்லி போய் மளிகை கடையில் வாங்கினோன்னா நம்ம காய்கறியே 60 ரூபாய் 70 ரூபாய்க்கு மேலே வந்துடுது, 100 ரூபா பக்கம் வந்துடும். அதுக்கப்புறம் மிளகு, சீரகம் அந்த மாதிரி வேறு பொருட்களும் வெளியில் வாங்க ஆரம்பித்தோம்னா டெய்லி 200 ரூபா வந்து நம்ம மளிகை கடைக்கே போயிடும். அப்படி பார்த்தோன்னா மாதம் 6000 ரூபாய் 7000 ரூபாய்க்கு மேலே நம்ம மளிகை கடைக்கே செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால நம்ம வந்து மளிகை பொருட்களை 3 மாதத்துக்கு ஒரு தடவை வாங்கிட்டு வாரத்துக்கு வாரம் காய் வாங்கிட்டோம், வாரம் ஒரு 300 ரூபாய் 400 ரூபாய்க்கு கூட நம்ம காய் வாங்கிட்டோம் அப்படின்னா காய்களும் நிறையா வெரைட்டி இருக்கும். ஒரு நாளைக்கு 2-3 காய் வச்சு கூட நம்மளால் வந்து திருப்தியாக நம்மளோட குடும்பத்துக்கு கொடுக்க முடியும். அதே நேரத்தில் செலவு ரொம்ப ரொம்ப குறைவாகவும் இருக்கும். அதனால காய்கறி கடைக்கு போனால் பால் பாக்கெட் மட்டும் டெய்லி செலவாக வச்சுக்கிட்டோம்னா நம்மளோட பணம் வீண் செலவாக ஆகாது. அடுத்து நம்ம இந்த பலசரக்கு வாங்குகிறோம் இல்லையா, வாங்குறத வந்து நம்ம 2 மாதம் 3 மாதம் அப்படின்னு வாங்கும் பொழுது அடிக்கடி வெயிலில் காய போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிறணும். அதை அப்படியே வச்சோன்னா வண்டு விழுந்துடும். அதனால அதில் வந்து வத்தல், வசம்பு இந்த மாதிரி பொருட்களை போட்டு வச்சிட்டிங்கன்னா கெட்டு போகாது. நம்ம எத்தனை மாதம்னாலும் அதை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் சமையல் செய்வோம் இல்லையா, இப்போ எத்தனை பேருக்கு இருக்கோமோ, இப்போ 4 பேர் இருக்கோம் அப்படின்னா 4 பேருக்கு என்ன அளவு நம்மளுக்கு தேவை அப்படின்னு சொல்லி தெரியும். அந்த மாதிரி தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம சமையல் செஞ்சுக்கிறணும். நிறைய பொருட்கள் வந்து நம்ம சமையல் அறையில் தான் வீணாகுது. அதே இது நம்ம சாதம் அதிகமாக வச்சிட்டோம்னா நம்ம பழைய சோறு போட்டு வைப்போம். அப்போ பழைய சோறு சாப்பிடலைன்னா அது வீணாகும். அடுத்து வந்துட்டு இந்த சுண்டல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வண்டு வச்சு அது வீணாக போகும். அந்த மாதிரி நிறைய இன்னும் கிச்சனில் தான் நம்மளுக்கே தெரியும், கிச்சனில் தான் நிறைய பொருட்கள் வந்து வீணாகும். அதனால அந்த வீணாகிறத நம்ம தவிர்த்து ரொம்ப கவனமாக அந்த கிச்சனை வந்து நம்ம கவனமாக ஹேண்டில் பண்ணனாலே நம்மளுடைய நிறைய காசு வந்துட்டு வீணாகாது. அதே நேரத்தில் நம்ம நிறைய சேமிக்க முடியும். அடுத்து இந்த நம்ம பாத்திரம் விளக்குறதுக்கு, வீடு துடைக்கிறதுக்கு, பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் நம்ம லிக்யூடு வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி இதை கொஞ்சம் தவிர்த்துட்டு நம்ம அதுக்கு பதில் வந்துட்டு இப்போ விம் லிக்யூடு அந்த மாதிரி ஏதாவது ஒரு லிக்யூடு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதில் வந்துட்டு கல் உப்பு, சோடா உப்பு, அந்த லிக்யூடு எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதவே நம்ம வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம ஃப்ளோர் துடைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த லிக்யூடும் சோடா உப்பு, உப்பு சேர்த்து பண்ணும் பொழுது ரொம்ப பளிச்சுன்னு போயிடும். அதே மாதிரி எந்த ஸ்மெல்லும் இருக்காது, கிருமிகளும் இருக்காது. அதே இது ஃப்ளோருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பாத்திரம் விளக்குறதுக்கு மட்டும் நம்ம அந்த லிக்விட் யூஸ் பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா கெமிக்கல் ஸ்டோரில் போயிட்டு ஃபினாயில் வந்து 1 லிட்டர் வந்து அப்படி திக்காக கிடைக்கும். அந்த மாதிரி உள்ளதை நம்ம வாங்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 3-4 மாதத்துக்கு அந்த ஃபினாயில் கொஞ்சமாக எடுத்துட்டு அதில் நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணி 1 லிட்டர் பாட்டிலில் வச்சுக்கிட்டோன்னா அந்த மாதிரி ஃபினாயில் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி தான் சோப்பு ஆயில் கிடைக்கும். அந்த சோப்பு ஆயிலோட நான் இந்த மாதிரி கல் உப்பு, சோடா உப்பு கலந்து வச்சுக்கிருவேன். நல்லா அப்படி ஸ்ப்ரே பண்ணும் பொழுது இது கிட்டத்தட்ட வந்துட்டு 1 லிட்டர் வந்து 200 ரூபாய் பக்கம் வரும் இந்த சோப் ஆயில். ஆனால் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 6 மாதத்துக்கு மேலேயே வரும். நான் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையான மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் வந்து நம்மளே வாங்கி தனித்தனியாக அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா ஒரு தடவை தான் செலவாகும். கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு மேலே, 3 மாதம் 4 மாதத்துக்கு மேலே வரும். அதனால் நம்மளுடைய செலவுகள் ரொம்ப ரொம்ப குறையும். நம்ம நிறைய பணம் வந்து இதில் மிச்சமாகும். அதே மாதிரி இந்த இட்லி பொடி பண்ணுறதுக்கு வந்து நம்ம வீட்டில் முருங்கை மரம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா, இப்போ என்னோடய வீட்டில் வந்து முருங்கை மரம் இருக்குது, அதனால் நான் முருங்கை இலையில வந்து இட்லி பொடி பண்ணிக்கிருவேன். அதே மாதிரி முருங்கை விதையிலையும் நம்ம இட்லி பொடி பண்ணிக்கிருவேன். அப்படி பண்ணிக்கும் போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் தேவையில்லாத செலவுகளையும் நம்ம தவிர்க்கலாம். இப்போ இட்லி பொடி வந்து நம்ம டெய்லி கடையில் வாங்க ஆரம்பித்தோம்னா என்னாகும், ஒரு ஒரு நாளும் வந்துட்டு 10 ரூபா ஒரு பாக்கெட் வாங்கினோம்னா 2 பேருக்கு அது பத்தாது. கண்டிப்பாக வந்துட்டு 20 ரூபாய்க்கு வாங்க வேண்டியது வரும். அப்படி நம்ம டெய்லி நம்ம இட்லி தோசை எப்பயுமே சாப்பிட்டுட்டு இருக்கோம்னா அடிக்கடி நம்ம வாங்கினோம்னா அது ஒரு பெரிய பட்ஜெட் ஆயிரும். அதனால் நம்ம வீட்டில் இப்படி ஃப்ரீயாக கிடைக்கிறத வச்சு நம்ம இட்லி பொடியெல்லாம் பண்ணிக்கலாம். அடுத்து வந்துட்டு இந்த நம்ம தொட்டுக்கிறதுக்காக அப்பளம், வடகம் இந்த மாதிரி நம்ம கடையில் வாங்குவோம். அது வந்து நம்ம செலவே இல்லாமல் நம்ம வீட்டிலே பண்ணிக்கலாம். நம்ம ரேஷன் அரிசி இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு நம்ம சாதம் நல்லா குழைவாக வச்சுட்டு அதில் உப்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நீங்கள் கையில் எடுத்து அந்த குட்டி குட்டியாக வச்சுட்டு காய வச்சிங்கன்னா ஒரு 2 நாளில் காஞ்சிரும். கொஞ்சம் காரமாக பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, ஏன் பழைய சாதத்துக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம அதிகமாக செலவு பண்ணுற இன்னொரு இடம் வந்து அது உடம்புக்கும் நல்லதில்லை, ஆனாலும் நம்ம வாரத்தில் அடிக்கடி வந்து ஹோட்டல் போய்ட்டு ஹோட்டலில் சாப்பிடுவோம், இல்லைன்னா வாங்கிட்டு வந்துட்டு சாப்பிடுவோம். இந்த மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டிலேயே உக்காந்து எல்லோரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிடும் பொழுது நம்மளோட பர்ஸுக்கும் பிரச்சனை இல்லை, நம்மளோட வயிற்றுக்கும் பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் நம்ம குடும்பமாக உட்காந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கான அதிக டைமும் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருக்கா உறவுகளே, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.